பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில உயர்நிலை கூட்டம் நடந்துச்சு. இதுல பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தளபதி அனில் சௌஹான் மற்றும் ஆயுதப்படைகளின் தலைவர்கள்லாம் பங்கேற்றுக்கிட்டாங்க. நாட்டின் பாதுகாப்பு பற்றி இதுல ஆலோசிக்கப்பட்டிருக்கு. பயங்கரவாதிகளை எப்படி எதிர்கொள்வது, எங்க தாக்குவது, எப்போ தாக்குவது, இந்த நடவடிக்கைகளின் முறை, இலக்கு, நேரம், இத ராணுவம் சுதந்திரமா துணிச்சலா முடிவெடுக்கட்டும் அப்படின்னு அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு பிரதமர் மோடி. இது பயங்கரவாதத்தை வேறறுப்பதுல இந்தியா எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறது அப்படின்றத பட்டவர்த்தனமா உணர்த்துது. இதே நேரத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் NSG, BSF, CRPF, SSB உள்ளிட்ட டாப் பாதுகாப்பு படைத்தலைவர்களோட ஆலோசனை நடத்திருக்காரு. இப்போ ராணுவ வலிமையில பாகிஸ்தானோட ஒப்பிடும்போது இந்தியா எங்கேயோ இருக்கு. குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்தியா ராணுவ வலிமையில உலகத்திலேயே 4வது இடம் பிடிச்சிருக்கு. பாகிஸ்தானுக்கு 12வது இடம். இந்தியாவுடைய பலம் பாகிஸ்தானை விட 3 மடங்கு அதிகம். ரஃபேல், சுகோய் போன்ற உலகத்தரம் வாய்ந்த போர் விமானங்கள், மேம்பட்ட இரவு நேர போருக்கு கச்சிதமான உபகரணங்கள், INS Vikramaditya, INS Vikrant மாதிரியான ராட்சச விமானத்தாங்கி கப்பல்கள் கொண்ட வலிமையான கடற்படையா இந்தியா இருக்கு. டிஜிட்டல் போர்லையும் சரி, துல்லியமான நீண்ட தூர அணு ஆயுத தாக்குதல் திறனிலும் சரி, பாகிஸ்தானோட ஒப்பிடும்போது இந்தியாவுக்கு நிகர் இந்தியா மட்டுமே. ராணுவ பலம் ஒரு பக்கம்னா பொருளாதார பலம் இன்னொரு பக்கம். இந்த விஷயத்திலையும் பாகிஸ்தான் பரிதாபமான நிலைமையில இருக்காங்க. தனிநபர் வருமானத்துல இந்தியா பாகிஸ்தானை விட பல மடங்கு அதிகமா இருக்கு. இந்தியாவின் நிதி நிலைமை அசைக்க முடியாத பாறை போல உறுதியா இருக்கு. கணிசமான பாதுகாப்பு பட்ஜெட்டோட வெளிநாட்டு இருப்பு, தேவைப்பட்ட கடன் வாங்கும் திறன்னு எல்லாமே போர்க்கால செலவுகளை சமாளிக்க இந்தியாவுக்கு கை கொடுக்கும். பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பு பட்ஜெட்டை விட பல மடங்கு செலவை போருக்காக ஒதுக்கும் திறன் இந்தியாவுக்கு இருக்கு. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்க பெட்ரோல் டீசல் இல்லாம ராணுவ பயிற்சி செய்ய முடியாம திண்டாடுற நிலைமை இருக்கு. மோசமான பொருளாதாரம், லாஜிஸ்டிக்ஸ் சிக்கல்னு பாகிஸ்தான் திண்டாடுது. ஒரு நீண்ட கால போர்னா எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்ற கேள்வி இருக்கு. pahalgam தாக்குதலுக்கு பிறகு போர் வருமா அப்படின்ற பேச்சு எழுந்தாலும் ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் ராம்ஸ்வர் ராய் போன்ற நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைய சூழல் உடனடி போர் பதற்றத்தை ஏற்படுத்தல, தண்டனை நடவடிக்கைக்கான வாய்ப்பை ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது அடிப்பது எப்போ எப்படின்னு இந்தியா தான் தீர்மானிக்கும். அணுசக்தி முதல் டெக்னாலஜி வரைக்கும் எல்லா காலத்திலுமே இந்தியாவுக்கு மேன்மையா தான் இருக்கு. பெரிய ஆயுத பலம், நவீன தொழில்நுட்பம், உறுதியான பொருளாதாரம்னு இந்தியாவுடைய பலமா இருக்கு. இப்போ போர்னு வந்துட்டா செலவு ஒரு பக்கம், வெடிமருந்து கையிருப்பு இன்னொரு பக்கம்னு இருக்கு. கார்கில் போர்லயே பாகிஸ்தானை விட இந்தியா பல மடங்கு அதிகமாக செலவு செஞ்சது வரலாறு. வெடிமருந்து கையிருப்பிலுமே இந்தியா நல்லாவே இருக்கு. நீண்ட கால போர் நடந்தாலும் சமாளிக்கும் அளவுக்கு போதுமான கையிருப்பு இருக்கு.
அதிரடி ஆயுத உற்பத்தியிலுமே இந்தியா சுயசார்பை நோக்கி வேகமா நகருது. இது இல்லாம இந்தியா ஆயுதங்களும் ஏற்றுமதி செய்யறாங்க. இதெல்லாம் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கு. ஸோ இந்தியா இப்போதைக்கு பழைய இந்தியா இல்லை, பயங்கரவாதத்துக்கு இடம் இல்லை அப்படின்றதுல அரசு உறுதியா இருக்காங்க. யார் வம்பு செஞ்சாலும் எங்க பிரச்சனை செஞ்சாலும் அதுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாரா இருக்காங்க. ராணுவ பலம், பொருளாதார வலிமை, தொழில்நுட்ப மேன்மைன்னு எல்லா வகையிலுமே இந்தியா பலம் வாய்ந்த நாடா இருக்கு. இனி இந்தியாவை தாக்குனா பதிலடி பயங்கரமா இருக்கும் அப்படின்றது தான் டெல்லியில இருந்து வர செய்தியா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்தியாவுடைய பலமா இருக்கு. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Subscribe to Oneindia and never miss an update.